சேவித்தானே. இப்படி உன் தேவனாகிய கர்த்தர் நீ செய்யும் எல்லாவற்றிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த சம்பவம் நமக்கு புரியணும் அப்படின்னா 12வது வசனத்திலிருந்து நம்ம படித்தாதான் புரியும். கர்த்தர் நமக்கு வாக்கு பண்றாரு. என்ன வாக்கு பண்றாரு? உன் தேவனாகிய கர்த்தர் நீ செய்யும் எல்லாவற்றிலும் உன்னை, ஆமா, இனிலிருந்து நீங்க செய்ய போற எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க போறீங்க. அல்லேலூயா. இப்படி கர்த்தருடைய பிரதிபலன், கர்த்தருடைய நன்மை, கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாக்க போகிறது. அல்லேலூயா. ஆமென். இன்னும் சத்தமாக ஆமென் நாம் சொல்லுவோம். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, கர்த்தர் இனிமேல் இனி வருகிற ஒவ்வொரு நாட்களும், இனி வரப்போகிற வாரங்கள், இல்லை வரப்போகிற வருஷம் எல்லாவற்றிலும் கர்த்தர் என்ன பண்ண போறாரு? சொல்றவங்களுக்கு கிடைக்கும், சொல்றவங்களுக்கு கிடைக்கும். அல்லேலூயா. வாயினால நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுப்போம். வாயினால இல்லை நம்ம எதை சொல்லிக்கிட்டே இருக்கோமோ அது நமக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் விசுவாசமாக சொல்லுங்க, கர்த்தர் நாங்கள் செய்ய போகிற எல்லாவற்றிலும் எங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நாங்கள் கையிட்டு செய்கிற வேலையில் ஆசீர்வாதம், எங்களுடைய படிப்பில் ஆசீர்வாதம், குடும்ப வாழ்க்கையில் ஆசீர்வாதம், வெளியே போகும்போது ஆசீர்வாதம், மறுபடியும் வீட்டுக்கு வரும்போது, பட்டணத்தில் இருக்கும்போதும் ஆமென் சூத்திரம், மாப்பிசுகிற தொட்டி ஆமென் சூத்திரம், கடைக்கு எடுத்துன்னு போகிற கூடைகள், என்ன பாத்திரம், அரிசி தானியங்கள், மிருக ஜீவன்கள், பறவைகள், உடன்பிறப்புகள், என்னுடைய குடும்பம், என் சொந்த பந்தம். அல்லேலூயா. சொல்லுங்க, என் பிள்ளைகள், என் கணவன், என் மனைவி, என்னுடைய பெற்றோர், என் தேசம், என் ஊரு, என் தெரு, என்னுடைய இன ஜன பந்து மக்கள். சத்தமாக தான் சொல்லுங்களேன். இந்த மாசம் கர்த்தர் சொல்றாரு, இப்படி உன் தேவனாகிய கர்த்தர் நீ செய்யும் எல்லாவற்றிலும் உன்னை எப்படி அப்படின்னா, இப்ப 12வது வசனத்திலிருந்து படிங்க.
ஆ
எபிரேய ஸ்திரீயாகிலும் உனக்கு விலைப்பட்டால் 6 வருஷம் உன்னிடத்தில் சேவிக்க வேண்டும்.
ஆ
7ஆம் வருஷத்தில் அவனை விடுதலை பண்ணி அனுப்பிவிடுவாயாக.
நல்லா கவனிங்க. 6 வருஷம் ஒரு இடத்துல சேவிக்கணும். 7வது வருஷம் என்ன பண்ணிடணும்?
விடுதலை பண்ணணும்.
விடுதலையாக்கணும். ஒருவேளை உங்ககிட்ட ஒரு வேலைக்காக வந்தாலோ ஒரு அடிமையாக வந்தாலோ நீ அவங்கள எத்தனை வருஷம் வரைக்கும் வச்சிருக்கணும்? 6 வருஷம் வரைக்கும் வச்சிருக்கணும். 7வது வருஷம் விடுதலை பண்ணி அனுப்பி விடுவாயாக. அவனை
விடுதலை பண்ணி அனுப்பிவிடும் போது அவனை வெறுமையாய் அனுப்பிவிடாமல் உன் தேவனாய் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்தபடி
வெறுமையா அனுப்பாம எப்படி கர்த்தர் உன்னை ஆசீர்வதிச்சிருக்கிறாரோ
உன் ஆட்டு மந்தையிலும் உன் களத்திலும் உன் ஆலையிலும் எடுத்து.
அந்த வேலை செஞ்சவன் ஆடுக்காக உடைய களத்துக்காக உடைய ஆலையில எடுத்து அவனுக்கு தாராளமாய் கொடுத்து அனுப்பி விடுவாய். ஏன்னா அவன் வேலை செஞ்சிருக்கிறான்.
ஆமென்.
உன்னிடத்துல எல்லா ஆசீர்வாதம் எல்லா நன்மையும் அதிகமாகும்படி நீ சுகிர்த்து இருக்கும்படி கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் அதுக்காக நீ எடுத்துக்கொண்ட அடிமையாக வந்த அந்த மக்கள் உனக்கு என்ன பண்ணியிருக்காங்க? வேலை செஞ்சிருக்கிறாங்க. அதனால நீ என்ன பண்ணும்? உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்ததின்படி உன் ஆட்டு மந்தையிலும் உன் களத்திலும் உன் ஆலையிலும் எடுத்து அவனுக்கு தாராளமாய் கொடுத்து தாராளமாக கொடுத்து அனுப்பு.
ஆமென்.
எகிப்து தேசத்துல நீ அடிமையா இருந்ததையும்
அடிமையாயிருந்ததையும் உன் தேவனாய் கர்த்தர் உன்னை மீட்டுக் கொண்டதையும்
நல்லா புரிஞ்சுங்க. நீங்க எகிப்து தேசத்துல அடிமையா இருந்தீங்க. உன் தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணாரு? மோசே மூலமா உங்களை மீட்டு அந்த மீட்டு கொண்டு வெளியே கொண்டு வந்ததை நினைவு கூற கடவாய்.
உன்னை மீட்டுக் கொண்டதையும் நினைவு கூற கடவாய். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, ஏன்னா அடிமையா நீங்க வாழ்ந்தீங்களே 430 வருஷம் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. அப்ப நான் தான் என்ன பண்ண உங்களுக்கு விடுதலையே கொடுத்தேன். 10 ஆமென் ஸ்தோத்திரம் வாதைகள், 10 விதமான நம்பிக்கை, மூட நம்பிக்கையை உடைச்சி உங்களை வெளியே என்ன பண்ண கொண்டு வந்தேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பீங்க, எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பீங்க. எப்போ நான் வெளியே போவேன், எப்போ எனக்கு விடுதலை கிடைக்கும், எவ்வளோலாம் நீங்கள் ஏங்கி இருப்பீங்க, எவ்வளோலாம் நீங்கள் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. நான் என்ன பண்ணேன் உங்களை எகிப்து தேசத்தில் அடிமையாக இருந்ததையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மீட்டு கொண்டதையும் இப்போ நினைவு கூறணும்.
நினைவு கூறுவாயாக. ஆமென்.
உங்ககிட்ட சில அடிமைகள் இருக்கிறாங்கன்னு ரொம்ப அடிமைப்படுத்தக்கூடாது, அடிமை தானே படுத்தக்கூடாது. ஆகையால்
நான் இன்று இந்த காரியத்தை உனக்கு கட்டளையிடுகிறேன்.
இதை உனக்கு நான் கட்டளையா சொல்றேன். கர்த்தர் சொல்றாரு. என்னன்னு சொல்றாரு? கட்டளையா சொல்ற. ஒருவேளை இப்போ நம்ம இப்படி நினைக்கலாம், இந்த வருஷம் துவங்கி 11 மாதம் வரைக்கும் நம்மளுக்கு ஒருவேளை ஒரு அடிமைப்பட்ட வாழ்க்கையை போல தெரிஞ்சிருக்கும். ஏசப்பா இந்த 12வது மாசத்திலேயே அடுத்த வருஷத்துக்கான விடுதலையை இப்போ ஸ்டார்ட் பண்றார்.
இந்த மாசத்துக்கு மட்டும் இல்லை விடுதலை, அடுத்த வருஷத்துக்கான விடுதலையை இப்பவே ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்கிறார். அப்படி நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, சரியா? அடுத்தது, ஆனாலும்
அவன் உன்னிடத்தில் நன்மை பெற்று,
இப்போ நன்மையை பெற்ற அந்த சகோதரனா இருக்கட்டும், அந்த சகோதரியா இருக்கட்டும், அந்த ஜனங்களா இருக்கட்டும்,
உன்னையும் உன் குடும்பத்தையும் நேசிப்பதினால்,
உன்னையும் உன் குடும்பத்தையும் ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சதுனால,
நான் உன்னை விட்டு போக மாட்டேன் என்று உடனே சொல்வானாகில்,
நான் உன்னை விட்டு போக மாட்டேன், நான் உன் கூடவே இருக்கிறேன், ஏன்னா நான் உங்களை அதிகமாக நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்வானே ஆகில், ஒருவேளை சொல்லுவார்களே ஆகில்,
ஒரு கம்பியை எடுத்து
நல்லா பாருங்க, காது குத்துற பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காது குத்தணும், என் பொண்ணுக்கு காது, பையனுக்கு கூட காது குத்துறது இப்போல்லாம் விட்டு வைக்கிறதுல யாரையும். அதனால படிங்க. நீ ஒரு கம்பியை எடுத்து
அவன் காதை கதவோடு சேர்த்து குத்துவாயாக.
அவன் காதை கதவோடு சேர்த்து குத்துவாயாக.
பின்பு அவன் என்றைக்கும் உனக்கு அடிமையாயிருக்க கடவன்.
பின்பு அவன் என்றைக்கும் உனக்கு அடிமையா இருக்க கடவன்.
உன் அடிமை பெண்ணுக்கும் அப்படியே செய்ய கடவாய்.
பையனா இருந்தாலும் அப்படிதான் செய்யணும், பொண்ணா இருந்தாலும் அப்படிதான் செய்யணும்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்போ காது குத்துறதுன்றது அதுக்கு என்ன அர்த்தம்? ஒருத்தருக்கு அவங்க அடிமை. எதுக்கு அடிமை? எதுக்கு காது குத்துறோம்? அங்கே ஒரு கம்பல் போடணும், அந்த கம்பலுக்கு நான் அடிமை. புரியுதா புரியலையா? போடுறதுனால பாசமாக போடாததுனால அப்படின்னு நான் சொல்லலை, எல்லாம் போட்டவங்க தான். ஆனால் வார்த்தையினுடைய விளக்கம் சொல்லுது, நீ குத்துறிய அதுக்கு என்ன அடையாளம்னா நீ எதுக்கும் உனக்கு அடிமை. அல்லேலூயா. இதே இஸ்ரேல் ஜனங்க எகிப்தில் அடிமையாக இருந்த போதும் அப்படி சில சம்பவம் நடந்திருக்கும். சில ராஜாக்களுக்கிட்ட நீ இறங்கி கீழே இருந்து வேலை செய்ய போறேன்னா அதுக்கேற்றார் போல அவங்களுடைய அடிமைகளுக்கு அதற்கான அடையாளங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அது போல நீ என்ன பண்ணு, ஒருவேளை அவங்க உங்களை விட்டு போக மாட்டேன்னு சொன்னால் ஒரு வார்த்தை அழகாக சொல்லுது, ஒரு கம்பியை எடுத்துக்கோ, அவருடைய காதை கதவோடு சேர்த்து வச்சுன்னா பண்ணு,
குத்துவாயாக.
குத்திட்டு அதில் எதனா ஒரு கயிறை கட்டி விட்டுரு, அது உனக்கு, அவர்கள் உனக்கு.
அடிமை, என்றைக்கும் உனக்கு அடிமையா இருக்கு.
எனக்கு தெரியல, காது குத்தி நிற்கிறவங்க எதனா நீங்கள் என்ன பண்ணாதீங்க, ஆமாம் யோசிக்காதீங்க, அது உங்களுடைய அழகுக்காக நீங்கள் பண்ணுறது. ஆனால் உங்களுக்கே தெரியும், தொட்டு தொட்டு பார்க்கும்போது அப்படியே போயிட்டு கண்ணாடியில் பார்க்கும்போது நான் அழகாகிறேன்.
அப்படின்ற எண்ணம் உங்களை அறியாமல் வரும். தனியாக யோசித்து பாருங்க, உங்களுக்கே தோணும், இது போட்டதுனால எனக்கு நல்லா இருக்குது இல்லை. அப்போ உனக்கு ஒரு பெருமை வரும். பெருமை கொண்டதுனால தான் இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடியே லூசிபர் என்கிற பிரதான தேவ தூதன் பரலோகத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டான். கீழே வந்து விழுந்தான். இந்த உலகத்தை ஆண்டவர் படைக்கல, இந்த உலகத்தை ஆண்டவர் படைக்கல. படைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பூமியை ஆண்டவர் படைக்கிறதுக்கு, அதாவது எல்லாமே ஆழத்தின் மேலே இருள் இருக்குது, எல்லாம் ஒழுங்குமே வெறுமையுமா இருக்குது. அதுக்கு முன்னாடியே லூசிபர் என்கிற அந்த சாத்தான், இல்லை பிசாசுன்னு இப்போ நம்ம சொல்கிறோம்ல, அவர் பிரதான ஒரு தேவதூதன். அவர் பரலோகத்தில் ஆண்டவருக்கு ஆராதனை பண்ணிட்டு இருந்தார், கர்த்தருக்கு பிரியமாக இருந்தார். அப்படி ஆராதனையில் கர்த்தர் மகிமைப்பட்டார். இப்போ நம்ம கூட ஆராதனை பண்ணோம், பாட்டு பாடினோம், ஆண்டவர் மகிமைப்பட்டார், ஆண்டவர் சந்தோஷப்பட்டார். அதுபோல் இந்த லூசிபர் மூலமாக கர்த்தர் ரொம்ப பரலோகத்தில் சந்தோஷப்பட்டார். இந்த பிதாவாகிய தேவன் சந்தோஷப்பட்டார். ஆனால் இவன் என்ன பண்ணான்னா, இவனுக்குன்னு ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணி அந்த தேவதூதர்கள்லேயே பாருங்க, இவனுக்கு ஒரு கூட்டம், இவனுக்குன்னு ஒரு டீம் ரெடி பண்ணி இவனுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு, நானும் ஒரு நாள் என்ன பண்ணுவேன், இவரை போல நானும் ஒரு சிம்மாசனத்தில் உட்காருவேன், இவரை போற்றுகிறதை போல என்னை என்ன பண்ணுவாங்க, போற்றுவாங்க அப்படின்ற தப்பான எண்ணம் அவனுக்கு வந்துச்சு. அந்த தப்பான எண்ணம் அவனுக்கு வந்த உடனே கர்த்தர் என்ன பண்ணிட்டார், அவனை இனிமேல் நீ இங்க இருக்கிறதுக்கு தகுதி இல்லை. அந்த இடத்துல கனம் மகிமை எல்லாம் யாருக்கு தான்? கர்த்தர் ஒருத்தருக்கு மட்டும்தான். சேனைகளின் கர்த்தர் ஒருத்தருக்கு தான் அங்க. அவர் திரியேக தெய்வமா இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அந்த கனத்தை அந்த மகிமையை நீ எடுத்துக்க விரும்பினதுனால நீ என்ன பண்ணப்பட்ட, இந்த பூமியில தள்ளப்பட்ட. அதுக்கு பிறகுதான் ஆண்டவர் இந்த உலகத்தை படைக்கிறாரு. இந்த உலகத்தை படைச்சு ஒன்றும் இல்லாத உருவாக்கி, இருட்டாக இருந்ததுக்கு வெளிச்சத்தை கொடுத்து, சரியில்லாத சரிப்படுத்தி, எங்கெங்க என்னென்ன இருக்கணும்னு எல்லாத்தையும் இது பண்ணி, பகல் இரவு அதை ஆள்வதற்கு என்ன வேணும், மரம் செடி கொடிகள் புல் பூண்டுகள் பறவைகள் மிருகச்சீவன்கள் காட்டு மிருகம் நாட்டு மிருகம் ஆறுகள் குளங்கள் கடல் மச்சங்கள் எல்லாத்தையும் படைச்சு அவருடைய சாயல்ல ஒரு மனுஷனையும் படைச்சு அவனுக்கு அவர் உயிர் கொடுத்து அவன் விலா எலும்பிலிருந்து ஒரு மனுஷியை எடுத்து அவங்க ரெண்டு பேரையும் ஏதேன் தோட்டத்தில் வச்சார். இப்போ இந்த விழப்பட்ட இந்த லூசிபர் என்கிற தூதனுக்கு ரொம்ப கோவம், ரொம்ப கோவம், ஆத்திரம். நான் பரலோகத்தில் இருந்தனே, என்னை தள்ளிட்டு அதே மாதிரி ஒரு மண்ணிலிருந்து என்ன பண்றாரு, இவருடைய சாயலை கொடுத்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இது எல்லாத்தையும் நீங்க ஆண்டு கொள்ளுங்கன்றார். இது எல்லாத்தையும் நீங்க, அவனுக்கு இன்னும் கோபம், ஆத்திரம். என்னை தள்ளிட்டார்ல, அவர் எப்படியாகிலும் நான் என்ன பண்ணணும், எதிர்த்து நிற்கணும், பழி வாங்கணும். அந்த கெட்ட எண்ணத்தோட கூட லூசிபர் இந்த பூமியில விழப்பட்டு இருக்கிறான். அப்போ எப்படி பழி வாங்குறது? அவர்கிட்ட நேராக போயிட்டு பழி அவர்கிட்ட சண்டை போட முடியுமா? இல்லை, தேவாதி தேவனிடத்துல அவரை எதிர்த்து நிற்பவன் யார்? அவரை எதிர்த்து நிற்க யாராலே கூடும்? அப்போ கடவுள் படைச்ச படைப்பாகிய இந்த படைப்பை வச்சே என்ன பண்ணோம், நான் எவ்வளோ व्यசனப்பட்டேன், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், அந்த கஷ்டத்தை அவருக்கு கொடுக்கணும்னு ஏதேன் தோட்டத்தில் இருந்த ஆதாமையும் ஏவாளையும் பிசாசானவன் வஞ்சித்தான். அல்லேலூயா. பாருங்க, அடிமைப்படுத்துறான். இப்போ அவர் சுதந்திரமா வச்சாரு, ஆனா இப்ப அடிமையாக்குறான். அடிமை என்னன்னா ஓடி ஒளியிறாங்க. எதை செய்யக்கூடாதுன்னு கர்த்தர் சொன்னாரோ அதை செஞ்சாங்க. எதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொன்னாரோ அதையும் தாண்டி ஒன்னே ஒன்று செய்யாதீங்க அப்படின்னு சொன்னாரே, அதை தான் சாத்தான் அந்த லூசிபர் செய்ய வச்சான். ஆண்டவர் கூப்பிடுறாரு, நாங்கள் ஒளிஞ்சுன்னு இருக்கிறோம், நாங்கள் நிர்வாணியா இருக்கிறோம் சொல்றாங்க. நீங்க நிர்வாணின்னு உங்களுக்கு சொன்னது யாரு? நீ நிர்வாணியா இருக்கிறன்னு உனக்கு சொன்னது யாரு? பழத்தை சாப்பிட்டோம். ஏன்பா சாப்பிட்ட? ஏவாள் கொடுத்தா. நீ ஏமா சாப்பிட்ட? சர்ப்பம் வஞ்சித்தது. அவ்வளோதான். ஒருத்தர் மேலே ஒருத்தர் போட்டு நிற்கிறாங்க பழியை தூக்கி. எனக்கு தெரியாது அவங்க தான், அவங்களுக்கு தெரியாது அவங்க தான். பாவம் வந்தது. ஆண்டவர் விசனப்பட்டார். மனுஷனை அவர் சிருஷ்டித்ததற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அப்போ பிசாசுடைய ஆசை என்ன, லூசிபருடைய என்னன்னா, எப்படியாகிலும் அவரை கஷ்டப்படுத்தணும். என்னதான் கஷ்டப்படுத்தினாலும் இந்த மாதத்துல நாம் கொண்டாடுகிற இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை இயேசு கிறிஸ்து ஒரு நாள் இப்படி பிசாசானவனால் வஞ்சிக்கப்பட்டு பாதாளத்துக்கு அவனுடைய ஆத்துமாக்களை கொடுத்து கொண்டிருக்கிற ஜனங்களை ஒட்டுமொத்தமாக மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ ராஜாக்களை, தீர்க்கதரிசிகளை ஆண்டவர் ஏற்படுத்தினார். பிரதான ஆசாரியர்களை ஆண்டவர் ஏற்படுத்தினார். நியாயாதிபதிகளை ஏற்படுத்தினார். யாருக்குமே ஜனங்கள் சரியாக செவி கொடுக்க முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்துக்கு இறங்கி வந்தா. கையை தட்ட மாட்டீங்களே. என்னதான் அந்த ஜனங்க கீழ்ப்படியாம போனாலும், அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாம போனாலும், தேவன் கொடுத்த அந்த மகிமை இழந்து போனாலும், மீண்டுமாக அவர்களுக்கு அந்த மகிமையை அவர் கொடுப்பதற்காக அவர் தன் ஜீவனையே இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக அவர்களை மீட்டு கொள்ள வேண்டும். அவர்களை மீண்டுமாய் மீட்டு கொள்ள வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இஸ்ரேல் ஜனங்க எகிப்தில் அடிமையாக இருந்தாங்க. இஸ்ரேல் ஜனங்களுக்கு மற்றவர்கள் அடிமையாக இருக்கும்படியாய் சில வேலைகள் நடக்குது இல்லை. ஆனால் இப்போ என்ன பண்றாருன்னா எல்லாரையும் மீட்டு கொண்டார். எல்லாரையும் மீட்டு கொண்டார். உலகத்தின் எஜமானுக்கு வேலை செய்கிறவங்க அடிமையா அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்களும் நான் அடிமை இல்லை, இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள். இப்படி சொல்லலாம். அவர் நமக்கு நண்பரா இருக்கிறார், சிநேகிதரா இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்மளை அடிமையா காது குத்தி பார்க்கணும், காது குத்தி ரெட் கலர் கயிறு கட்டணும், ப்ளூ கலர் கயிறு கட்டணும், பச்சை கலர் கயிறு கட்டணும்னு நினைக்கல. அல்லேலூயா. வெண் வஸ்திரம் தரித்தவர்களாய் விடுதலையாக்கப்பட்ட பெண்மான்களைப் போல எங்கும் சுற்றி திரிகிற சுதந்திரத்தை கர்த்தர் கொடுத்தார். எத்தனை பேருக்கு அந்த சுதந்திரம் இருக்கு? ஏசப்பா விடுதலை கொடுத்துருக்கிறாரா? விடுதலை கொடுத்துட்டு உங்களை அடிமையாக்கிட்டாரா? இல்லை, உங்களுக்கு விடுதலை கொடுத்துருக்கிறார். மற்ற மனிதர்களைப் போல உன்னை காது குத்தி அடிமையாக்குகிறவர் அல்ல. ஓட்டை போடுறவர் கிடையாது, ஓட்டையை அடைக்கிறவர். அல்லேலூயா. நீ வேற இடத்துல ஓட்டை போட்டுக்கினே இருந்தேனாக்கா முக்கியமான ஓட்டையை அடிச்சுட்டு மூக்க அடிச்சிட்டாருன்னா என்ன பண்றது? நீ தேவையில்லாத ஓட்டெல்லாம் போட்டுனுக்கிறியன்ட்டு இந்த ரெண்டு இடத்துல இருக்கிற ஓட்டையை அடிச்சுட்டா இருப்ப, என்ன அப்படியே வாயிலே விட்டுன்னு இருப்ப காத்து. மூக்கு உள்ள வேற குத்திக்கிறானுங்க, இங்கேயும் குத்தி கம்பலு போட்டுக்கிறானுங்க. போட்டுக்கடா சாமி, இன்னும் எங்கெங்கெல்லாம் குத்த போறானுங்க பாரு, பார்க்கக்கூடாத இடத்தெல்லாம் குத்தின்னு சுத்த போறானுங்க வருங்காலத்தில்.
புரியுதா இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு நல்லவர். அவர் நமக்கு ஒரு மாசத்தை கூட்டி கொடுத்திருக்கிறார். இன்னும் ஆண்டுகளை கூட்டி கொடுக்க போறார். அடுத்த வருஷத்தை கர்த்தர் கூட்டி கொடுக்க போறார். இவ்வளவு அழகான ஒரு வார்த்தையை சொல்றாரு. இப்படி இப்போ இதெல்லாம் இப்படி இருக்கு இல்ல, நீ ஒரு கம்பியை எடுத்து அவன் காதை கதவோட சேர்த்து குத்துவாயாக, பின்பு அவன் என்றைக்கும் உனக்கு அடிமையா இருக்க கடவன், உன் அடிமை பெண்ணுக்கும் அப்படியே செய்ய, அவனை விடுதலையாக்கி
உன் அடிமை பெண்ணும் அப்படியே செய்ய கடவாய். அனுப்பிவிடுவது உனக்கு விசனமாய் காணப்பட வேண்டாம்.
காணப்பட வேண்டாம்.
இரட்டிப்பான கூலிக்கு ஈடாக 6 வருஷம்.
அப்படின்னா என்ன? கர்த்தர் அவருடைய ஜனங்களுக்கு விடுதலையை கொடுக்க விரும்புகிறார். அப்ப இந்த மாசம் கர்த்தர் இந்த சபைக்கும் சபை மக்களுக்கும் இந்த தேசத்துக்கும் பட்டணத்துக்கும் விடுதலை கொடுக்க விரும்புகிறார்.
ஆமென். அல்லேலூயா.
நான் இதுக்கு அடிமை, நான் இதுக்கு அடிமையா இருக்கிறேன், நான் இதுக்கு அடிமையா இருக்கிறேன், அப்படி ஆயிடுவேன் இப்படி ஆயிடுவேன், எதுவுமே கிடையாது. நீ அடிமை கிடையாது. அல்லேலூயா. நேற்று கூட நான் ஒரு சகோதரங்கிட்ட சொன்னேன், எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. எதுக்கும் ஆமாம். அதாவது ஒரு கதை ஒன்று இருக்கு, அதான் வாத்து நேத்து. இந்த கதை தெரியல, சரி நான் சொல்கிறேன். ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சி இருந்தாங்க. அவங்க அவங்க அப்பாவுடைய வாத்தெல்லாம் போயிட்டு மேய்ப்பாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு மீதிய நேரத்தில் வாத்து மேய்க்கிறது, வாத்தை கூட்டிகிட்டு வர்றது, இப்படி பண்ணும்பொழுது அப்போது அண்ணங்காரன் என்ன பண்ணான்னா, வாத்துங்க அந்த பக்கமாக போகுதுன்னு கள்ளத்தி கடிச்சானா பாருங்க, ஒரு வாத்து தலையில் பட்டு இறந்து போச்சான். ஒரு வாத்து இறந்து போச்சு. அதான் அவன் தங்கச்சி பார்த்துச்சு, ஐயோ என்னண்ணே இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு. என்னம்மா பண்ணுறது, அப்பாண்ட சொல்லாதம்மான்ட்டு அதை என்ன பண்ணிட்டானா விதைச்சி அதுக்கு துக்கம் கொண்டாடி கஷ்டப்பட்டானான். அப்போது இந்த பொண்ணு என்ன பண்ணுமா, வீட்டில் எதனா ஒரு வேலை வாங்கினோன்னா இவனை கூப்பிட்டு வேலை வாங்கம்மா, எனக்கு அதை அயன் பண்ணி கொடு, எனக்கு லஞ்ச் பேக் எடுத்துன்னு வந்து கொடு, எனக்கு உன் ஜாமெண்ட்ரி பாக்ஸை கொடு, உன் பென்சிலை கொடு, இப்படி நிறைய அவனை பிளாக்மெயில் பண்ணினே இருக்கமா. அவன் எதாகிலும் கேட்கணுன்ட்டு கோவப்பட, ஏய் வாத்து அப்படின்னுமா அந்த பொண்ணு. அப்போ எங்கள் அப்பாண்ட வந்து இவன் சொல்லிட போகிறான், இந்த பொண்ணு சொல்லிட போகுது தங்கச்சி அப்படின்னு அவன் பயப்படுவானான். அப்போ இப்படியே கொஞ்ச நாள் ஒரு மாதம் 1.5 மாதம் 2 மாதம் ஓடிச்சான். ஒரு நாள் யோசித்தானான், அந்த பொண்ணு நம்மளை ஒரேடியா அடிமைப்படுத்தி வச்சுனுக்குதே, நம்ம இந்த அடிமை தனத்துலேருந்து எப்படி விடுதலை ஆகிறது தெரியலையே, ஒன்று பண்ணுவோம், நம்ம அப்பாது தானே வாத்து, அப்பாவுடைய வாத்து தானே நம்ம ஒன்று தெரியாமல் சாகடிச்சிட்டோம், அப்பா கிட்டேயே போய் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அந்த மக தூங்கிட்ட உடனே, அப்பா அப்பா அப்படி என்னப்பா நீ படுக்கலையா, தங்கச்சி படுத்துச்சு. இல்லைப்பா ஒரு விஷயம் சொல்லணும். என்னப்பா சொல்லுப்பா. ஒரு முறை வாத்தெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கும்போது அது வேற ஒரு பக்கமாக ஓடுச்சு. அதனால நான் என்ன பண்ண, ஒரு கழுத்துக்கு அடிச்சேன்ப்பா, அது ஒரு வாத்துடைய தலை மேலே பட்டு செத்து போச்சுப்பா. அதை அங்கேயே பதிச்சிட்டேன். அதை உங்ககிட்ட சொல்கிறதுக்கு பயமாக இருந்தது, அதான்ப்பா இப்போ சொல்லிட்டேன். அதில் என்னடா இருக்குது, இந்த வார்த்தை எல்லாமே உண்டு தானடா, இந்த வார்த்தை எல்லாமே, அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீ வேணும்னா சாகடிச்ச, தெரியாமல் தானே செத்துச்சு, பரவாயில்லப்பா. அது மாதிரி வேற எதனா செத்துட்டா கூட நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது இனப்பெருக்கம் ஆகிறதும் அது ஒன்றும் இல்லாமல் போகிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நீ என் தங்கச்சி அதை என்ன பண்ணுங்க, நல்லா பத்திரமா பார்த்துக்குங்க, அவ்வளோதான். அவர் சுதந்திரம் கொடுத்துட்டார். இப்போ மறுநாள் இந்த அம்மா ஏந்தாங்களாம், ஏந்து பக்கத்துலேயே தான் படுத்துன்னு இருப்பாங்க. ஏய் ஏந்து போடா, பெட் காப்பி எடுத்துன்னு வாடா. அவன் அதை செய்யலையான். அப்புறம் அந்த ஷூ சாக்ஸே எடுத்துன்னு வாடா, அவன் அதை செய்யலையா. இந்த அம்மா என்ன பண்ணாங்களா, டேய் வாத்து அப்படின்னாங்களா. அப்போ அவன் சொன்னானா, அது நேத்து. நானா அவன் என்ன சொன்னானா, அந்த வாத்துக்கு அதை நேத்தோட முடிஞ்சிச்சு, வா உன்னை கொட்டுறேன் தலையிலேயே. எங்கள் அப்பாட்ட நான் சொல்லிட்டேன், நம்ம அப்பா கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் கூட இந்த அடிமையாக இருக்கிற விஷயத்தில் அப்பாண்ட சொல்லுங்க. அப்பா நான் சினிமாவுக்கு அடிமையாக இருக்கிறேன்ப்பா, அப்பா நான் கோபத்துக்கு அடிமையாக இருக்கிறேன், அப்பா நான் அசிங்கமாக பேசுறதுக்கு அடிமையாக இருக்கிறேன்ப்பா. எதில் நீங்கள் அடிமையாக இருக்கிறீங்களோ உங்கள் அப்பாண்ட சொல்லுங்க. அல்லேலூயா. நம்மளுக்கெல்லாம் அப்பா யாரு? நம்மளை திட்டுவாரா? நம்மளை ஏற்றுக்க மாட்டாரா? ஆமாம், நமக்காகவே நமக்கு உயிர் கொடுக்க பிறந்த தெய்வம் அவர். அதனால் அவர்கிட்ட சொல்லுங்க. உங்கள் வீட்டுக்காரர் உங்களை மன்னிக்க மாட்டார், ஏசப்பா உங்களை மன்னிப்பார். உங்கள் மனைவி உங்களை மன்னிக்காது, உங்கள் அப்பா அம்மா உங்களை மன்னிக்க மாட்டாங்க, உங்கள் பிள்ளைங்க உங்களை மன்னிக்காது, அப்பா மன்னிச்சு ஏற்றுக்குவார். உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை உன் வாழ்க்கையில அனுமதிச்சு உன் ஆசீர்வாதமாக கர்த்தர் நடத்துவார். இந்த வார்த்தையை ஒரே 4 முறை சொல்லி முடிச்சிடலாமா? இப்படி என் தேவனாகிய கர்த்தர்,
நான் செய்யும் எல்லாவற்றிலும் என்னை ஆசீர்வதிப்பார். இப்படி என் தேவனாய கர்த்தர் நான் செய்யும் எல்லாவற்றிலும் என்னை ஆசீர்வதிப்பார்.
இப்படி என் தேவனாகிய கர்த்தர், இப்படி
தேவனாகிய கர்த்தர் நான் செய்யும் எல்லாவற்றிலும் என்னை ஆசீர்வதிப்பார்.
என் தேவனாகிய கர்த்தர்.
நான் செய்யும் எல்லாவற்றையும் என்னை ஆசீர்வதிப்பார்.
இப்ப நம்ம சபை பேரை சொல்லுவோம். இப்படி என் தேவனாகிய கர்த்தர் எங்கள் சபை ஊழியம் சபையார் செய்யும் எல்லாவற்றிலும் எங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
முழங்கால் படியிடுவோம், நாம் ஜெபிக்கலாம். இயேசுவே, இன்னைக்கு